தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எந்நேரமும் பதவி பறிபோகலாம், எந்நேரமும் பதவி பறிபோகலாம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த நான்காண்டு கால ஆட்சி காலத்தில் திமுக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. திமுக அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கொள்ளையடிக்கின்றனர். திமுக அமைச்சர்கள் சொத்து சேர்ப்பதிலேயே கவனம் செலுத்துகின்றனர். திமுக அமைச்சர்கள் பதினேழு பேரை அமலாக்கத்துறை ரவுண்டு கட்டியது. அமலாக்கத்துறை மேலும் பல அமைச்சர்கள் வீடுகளில் சோதனை செய்ய உள்ளது. வருகிற டிசம்பர் மாதத்துக்குள் தமிழக அமைச்சர்கள் இருபது பேர் சிறைக்கு செல்வார்கள் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஐந்து அமைச்சர்களுடைய பதவி எந்த நேரத்திலும் பதவி பறி பறிபோகலாம் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அமைச்சர் ஆத்தூர் பெரியசாமி, அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் மீது சொத்து குவிப்பு வழக்கு ஏற்கனவே நடைபெற்றது. இந்த ஐந்து அமைச்சர்களும் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர். ஆனால் அந்த தீர்ப்பில் சந்தேகம் இருந்ததால் தானாக முன்வந்து விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுடைய விடுதலையை ரத்து செய்து மீண்டும் விசாரித்து விரைவில் தீர்ப்பு வழங்குமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு மீண்டும் வழங்கப்பட உள்ளது. மீண்டும் விசாரணை துவங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் எந்த நேரமும் இந்த ஐந்து அமைச்சர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வழங்கப்படுகிற இந்த இரண்டாவது தீர்ப்பில் அவர்களுக்கு தண்டனை உறுதி என்று கூறப்படுகிறது. ஆகவே விரைவில் தீர்ப்பு வரலாம். எந்த நேரத்திலும் இந்த அமைச்சர் ஐந்து அமைச்சர்களுடைய பதவி பறிபோகலாம் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் ஐ பெரியசாமி, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகிய ஐந்து அமைச்சர்களுடைய பதவி எந்த நேரத்திலும் பறிபோகலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த ஐந்து அமைச்சர்களும் திக் திக் என்ற மனநிலையில் உள்ளனர்.